ஆ Vikram, ஆ வாப்பா வாப்பா.
சீக்கிரம் போய் ரெடி பண்ணலாம் வாடா.
ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இந்த தலைப்பகுதி வந்து போட்டுடலாங்க. அவ்வளோதான். நம்ம பட்டன் ஷர்ட்லேருந்து கழட்டுறோம் பார்த்தீங்களா, அப்போல்லாம் கழட்டிட்டு வந்து தான்.
சின்ன வெங்காயத்தை கழுவி எடுத்துக்கலாம்.
விக்ரம், கழுவிடலாமா?
அண்ணா
பொறுமையாக அலசி சேர்த்துக்கலாம்.
ஓகே ஓகேண்ணே.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா ப்ரானில் உப்பு மிளகுத்தூள் இது மட்டும்தான் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம்.
ஓகே, உப்பு மிளகாத்தூள் மட்டும்.
ஆமாம், ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிக்க போகிறோம்.
ஓகேண்ணே
ரெண்டரை கிலோ இறால் சேர்த்துக்கலாம். முப்பது கிராம் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சுவைக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓகேண்ணே.
சேர்த்துடலாம்.
அப்படியே நல்லா பிசைஞ்சிருவோங்க.
சரிண்ணா.
ஓகே.
இது பிசைஞ்சு வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ஸ்பெஷல் மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறேங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டரை கிலோவுக்கு எவ்வளோ சேர்த்துக்கலாம்? அரை கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்து,
சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம்
ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டுங்க. பாருங்கள், அரை மணி நேரம் நல்லா ஊற வச்ச வரமிளகாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அண்ணா அடுத்தது பார்த்தீங்கன்னா வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம்.
ம் ஓகே.
கூடவே என்ன பண்ணலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாமா?
கருவேப்பிலை. ஆமாம்,
சேர்த்துருங்க சேர்த்துருங்க.
சேர்த்துருவோம்.
உங்கள் பொண்ணான கையால் அப்படியே உருவி போடுங்க. ஆ, அவ்வளோ போடுங்க.
கருவேப்பிலை
அண்ணா நம்ம ஊர் எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்காண்ணே, சூப்பராக இருக்கு.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. ஒரு ஐம்பது கிராம் சீரகம், ஐம்பது கிராம் மிளகு சேர்த்துக்கலாம். தம்பி விக்ரம், அரைச்சிட்டு வந்துடலாமா?
அண்ணா போய் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேண்ணா.
அரைச்சிடலாம்,
அண்ணா கூடிங்க, தம்பி கூட அப்படியே போய் ஹெல்ப்
ஓகேண்ணே
வாண்ணா போலாம்.
பண்ணுங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே
ஓகே சூப்பர். அண்ணா எறா மசாலா போட்டு அரை மணி நேரம் ஆகுது.
ஓகே ஓகேண்ணே.
பொரிச்சதுலமா தவா ஃப்ரைக்கு தவா வச்சிடலாம்.
வச்சிடலாண்ணா.
வச்சிடலாண்ணே.
ஓகே, தவா நல்லா காஞ்சிடுச்சு. இந்த டைமில் எண்ணெய் சேர்த்துருவோம். அது கூடவே நெய்யும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. ப்ரான் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம்.
கை பார்த்துங்க.
Okay okay.
ஆமாம்.
தவா ஃப்ரை.
ஓகே, இதில் வாசனை தூக்கலாக இருக்குண்ணே.
ம்
திரும்பண்ணா கறிவேப்பிலை.
பாருங்கள், இறால் வந்து தண்ணி வந்திருக்கு. இந்த தண்ணி நல்லா ட்ரை ஆன பிறகு நம்ம அடுத்து மசாலா போட்டு வதக்க போகிறோம்.
ம் ஓகேண்ணே,
அண்ணா அரைச்ச மசாலா சேர்த்துருவோமா?
சேர்த்துலாண்ணே.
ஓகே.
முருகனா அப்படியே தக தக தகன்னு மின்றான்.
அண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
அண்ணா எப்படி இருக்குது?
ம்
ஐயா அப்படியே தக தகன்னு இருக்குது.
வாசனை சூப்பராக இருக்கு.
ஃபைனல் டச்சு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
கரெக்டாக இருக்கு.
மேலாக்க உப்பு சேர்த்துக்கலாம். எப்படி சூப்பர் ஆகிட்டேண்ணா? ஃபைனல் டச்சு கொத்தமல்லி போட்டு இறக்கலாமா?
ஓகே அண்ணே,
இறக்கலாம்.
ஓகே, வாசனை எப்படி இருக்குண்ணா?
வாசனை தூக்கலாக இருக்கண்ணே.
ஆஹா,
இங்கே இருக்கு
அப்படியே மேலே என்ன பண்ணலாம், நல்லா கழுவி வச்சு பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடுவோம்.
கொத்தமல்லி.
ஆஹா,
அப்படியே மனமாகுது வாசனை, கம கமன்னு.
ம்,
ம் வித்தியாசமான ஒரு அனுபவத்தை என்ஜாய் பண்ண போகிறோம்.
அடாடாடாடா. குட்டி பசங்களுக்கு போயிட்டு கொடுத்து அவங்க சாப்பிட்றத பார்த்து ரசிக்கலாம்.
வில்லேஜ் கிச்சன் ஃபேக்ட்ரி அவங்க பண்ணி கொடுத்த தவா ஃப்ரை
தவா ஃப்ரை. ம், அடா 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 அடா.
அண்ணே சூப்பராக இருக்குண்ணே.
ம்,
இந்த வயல்வெளியில் இந்த மாதிரி சாப்பிட்றது, இது மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
உங்கள் கையால் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க, அப்படி இருக்கு. வேற லெவல். கஷ்டப்பட்டதுக்கு நஷ்டமே இல்லை, அப்படி இருக்கு.
செம சூப்பர், வேற லெவல்.
பாய்.
பாய்.